Astro Bakthi Talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள், அது தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் ஒவ்வொரு கிரகப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது எம்பெருமான் இறைவனுக்குண்டான மாதம், கிருஷ்ணனுக்கு உண்டான மாதம், ஈஸ்வரனுக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பேர் வழக்கு மொழியில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படிம்பாங்க. பீடை மாதம் கிடையாது, தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம். கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். எம்பெருமான் ஐயப்பன் கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம், விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த விரதம் இருக்கக்கூடிய மாசத்துல காலையில நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார, தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறுல அதிகாலையில் எழுஞ்சு பச்சை தண்ணியில குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தவங்க வீட்லேயும் சரி, யார் ஒருத்தங்க காதுலையும் சரி, திருவம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது பரமபத வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம். இந்த தனுர் மாசத்துல பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
மாசம் பிறக்கிறது அப்படின்றது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ரமண பகவானுடைய நூத்தி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி நாள். அதுக்கு அடுத்தது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம அருகில் உள்ள விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில பட்ட ஜலத்தை குடித்தோம்னா, அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது, பிரதோஷம் அட்டன் பண்றதுன்னு ஒரு வேற, சனி பிரதோஷம் அட்டன் பண்றதுன்றது வேற. சனி பிரதோஷத்துல நாம கலந்துக்கிட்டோம்னாக்க நூறு பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னாக்க எம்பெருமான் ஈசன் ஆலகால விஷத்தை அறிந்திட்டு தாயார் மடியில படுத்திருந்த நேரம், அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேரு. பிரதோஷ நேரத்துக்கு போற ஒவ்வொரு பிரதோஷமும் நாம அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி, திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி, திருமண தடங்கல்கள் விலக்கக்கூடியது பிரதோஷம். அதுவும் சனி பிரதோஷம் நூறு பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது, அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார். அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேரு. அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்ரவண விரதம். இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம், ஸ்ரவண விரதம். திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தஞ்சு என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி, பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்களையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க. சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோட கூட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. அடுத்தது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள். சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். மற்றும் அஞ்சு சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்கள்லையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்துல எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது, அவருடைய நடன சொரூபத்தை செரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மார்கழி மாசம் பிறக்கிறது. இந்த மார்கழி மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றத பார்ப்போமா? குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் கர்க்கடகத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சு இருக்கார். அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும், தனுர் மாசத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும், எம்பெருமான் சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும், ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார். இந்த ராகுக்கு கோதண்ட ராகுன்னு பேரு. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த மாசத்துல வசந்த நாள்ல இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துல பிறக்கக்கூடியது மார்கழி மாசம். நாம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு சொல்றோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது முப்பது நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான அங்கார பகவான் கடகத்துல நீச்சமடைஞ்சு வக்ரமாயி நிற்கிறார். இந்த காலகட்டங்கள்ல எப்போதுமே ராசிநாதன் நீச்சமடைஞ்சு வக்ரமடைகிறது அப்படின்றது சிறப்பா சிறப்பு கிடையாது. அதனால உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய மாதம் இந்த மார்கழி மாதம். இதை தவிர தனக்காரகனான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால குடும்பத்திலையும் சரி கணவர் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்தோம்னா கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அடுத்தது ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் அதீத தைரியம் கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல ரண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா புத பகவான். புத பகவான் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்துல புத பகவான் இருக்கிறார். புதன் அப்படின்றது கல்விக்காரகன். கல்விக்காரகனான புதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சா மேஷ ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, கல்வியில இதுவரை கடந்த காலகட்டங்களில் இருந்த ஞாபக மறதி விலகக்கூடிய காலகட்டங்கள். கல்வியில வேண்டிய இடத்துல விரும்பிய பல்கலைக்கழகங்கள்ல விரும்பிய கோர்ஸ் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற முயற்சி எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் வாங்கி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சூரிய பகவான் இருக்கிறது தனூரில் இருக்கார், இதில் இருக்கார், குருவோடைய வீட்டில் இருக்கார். அப்போ சூரிய பகவான்றது ஆத்மகாரகன். ஆத்மகாரகன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அஞ்சுக்கு உண்டான சூரிய பகவான் ஒன்பதுல ஏறி இருக்கிறார். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மேஷராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல ஏறி இருக்கார். அதே போல கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இதுவரை தடையும் தாமதமும் ஆகிக்கிட்டு இருந்த உத்தியோகத்தில் உண்டான ப்ரமோஷன் கிடைக்காம இருந்துச்சு, பணவரவு வராமல் இருந்துச்சு, கான்ட்ராக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக நிரந்தரமான நீண்ட வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் உடல்நிலையில இந்த கடந்த காலகட்டங்களில் எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுனால தகப்பனுடைய உடல் நலத்துல இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி தகப்பனுடைய ஆரோக்கியம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள், தகப்பனுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். இதை தவிர நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலில் இதுவரை இருந்த இரக்கம் மாறி ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால தொழிலில் கடுமையான உழைப்பு கொடுக்க வேண்டிய வரும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியே இருக்கிறதுனாலையும் அதனால் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் சின்ன சின்ன முடக்கங்களும் குழப்பங்களும் இருக்கும். ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சி சனி பகவானை பார்க்கறதுனால அதிகமான உடல் உழைப்பு கொடுக்க வேண்டிய வரும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். கீழே உள்ள வேலை பார்க்குறவங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனாலும் இந்த கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக தீர்க்கப்படும். இருந்தாலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு கொடுக்காம இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இதை தவிர பொறுத்தளவுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல தொழில் செய்கிறதுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சினிமா தொழிலில் இருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த வாய்ப்புகள் மறைஞ்சிருந்துச்சு. அந்த மறைந்திருந்த வாய்ப்புகள் இப்போ கிடைக்கக்கூடிய காரணகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதன் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மார்கழி மாதம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவானானவர் கோதண்ட ராகுவா ஆகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதுக்கும் சரி, தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் சரி, தொழில் சிறப்பாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தோம்னாக்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக நிரந்தர தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடியது. அதற்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். சந்திராஷ்டம தினங்களில் என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு நாளுமே சுபகாரியங்கள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் ஈஸ்வரனுக்கு உண்டான வாகனமான காளைக்கோ அல்லது பசுவுக்கோ அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூஷ்மநாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகன் வணங்க வேண்டிய தெய்வம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலை தொடர்ந்து அஞ்சு செவ்வாய்க்கிழமை வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னா மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கிற திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற தை மாதம் வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு அது லோயர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் இதுவரையிலும் ஏற்பட்டிருக்கிற தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு தொடர்புடைய வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பணவரவும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு பதவி உயர்வு பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வேலையில் பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர தொழில் முனைவர்களுக்கும் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் ஏற்றமான நாளாக இருக்குமா, ஏற்றமான மாதமாக இருக்கும். அப்போ மார்கழி மாதத்தை டோட்டலாக சொல்லணும்னாக்க இந்த மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம் சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் இன்னைக்கு பார்த்தா குரு பகவான் இருக்கார். குரு தனக்காரகன் குரு இருக்கார். எப்ப தனக்காரகனான குரு உங்களுடைய ராசியில இருக்காரோ அப்ப வெற்றி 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 தான். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு இந்த கா பணத்திற்கு கடந்த காலகட்டங்களில் பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் பொருளாதாரத்தில் தங்கு தடையின்றி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்தில் உண்டான செவ்வாய், முயற்சி ஸ்தானத்தில் உண்டான செவ்வாய் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை தருவார். மற்றும் கோபத்தை கொடுப்பார். கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்தில் கேது பகவான். அஞ்சாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். நீண்ட நாட்களாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் வக்ரகதியில் இருந்து கேது பகவானை பார்ப்பதனால் ஒரு சில சிசேரியன் ஆபரேஷன் செய்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்போ இதை பொறுத்தளவுக்கு அதே போன்று குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு புறப்படணும்னு நினைச்சாலே ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு, ஏதாவது ஒரு தாமதம் வந்துட்டே இருந்துச்சு. அப்ப அந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டமா இது விலகக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். அதே போன்று ஐந்தாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அடுத்தது குலதெய்வ வழிபாடு மற்றும் புகழ்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் நீங்கள் செய்கின்ற சமூக சேவைகள் செய்கின்ற ரிஷபராசி என்பவர்கள், பொது சேவை செய்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இதை தவிர பார்த்தோம்னாக்க ஏழாம் இடத்தில் புத பகவான் இருக்கின்றார். புத பகவானை குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கறதுனால நல்ல யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர் செய்ய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் வருமானம் இல்லாமல் இருந்தது, பார்ட்னருக்கு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மார்கழி மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் பார்ட்னருடைய ஐடியாவும் உங்கள் ஐடியாவும் கைகோத்து தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? வெற்றி நடை போடக்கூடிய மாதம்னே சொல்லலாம். எட்டாம் இடத்தில் சூரிய பகவான், நாளுக்குண்டான சூரிய பகவான் எட்டில் மறைந்திருக்கின்றார். அதனால் அரசு தொடர்புடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு போடாமல் இருக்கிறது சிறப்பு. அப்படி மீறி போட்டால் நம்ம தான் அந்த சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த மாதம். இதை தவிர பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான். ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசியாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் என்றால் குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் இருந்தால் பரிவர்த்தனை யோகம். இந்த சுக்கிர பகவான் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருபது பன்னெண்டு வரலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குருவை சுக்கிரன் பார்க்கறது நல்லதா? நல்லது. சனியோட வீட்டில் பார்க்கறது நல்லதா? நல்லது. நீண்ட நாட்களாக சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இல்லாமல் திண்டாடிட்டு இருந்த அத்தனை கலைஞர்களுக்கும் சினிமா கலைஞர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு பார்ப்பதினால் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல ஷூட்டிங் கிடைச்சி இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகனான கர்மக்காரகனான சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதனால தொழிலில் இதுவரையில் இருந்த முடக்கங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரொவிஷன் ஸ்டோர் மற்றும் வியாபார ஸ்தலங்கள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு வியாபார ஸ்தலத்தில் பிரான்ச்சைசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய இன்டீரியர் டெக்கரேஷன் என்றக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நல்ல உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைச்சி தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? இந்த காலகட்டம்னு சொல்லலாம். இதை தவிர பதினொன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால் தொட்ட தொழில்கள் அத்தனையிலுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், தொழிலில் கடுமையான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு மக்களோட தொடர்பு ஏற்பட்டு மற்றும் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களோட தொடர்பு ஏற்பட்டு அந்நிய தேசங்களிலேயே உங்களுடைய தொழிலை விஸ்தீரம் பண்ணி அங்கேயே பர்மனண்டாக உங்களுடைய தொழிலை தொடங்கி நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாசத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான ஏற்பாடுகளை நாம் இப்போ பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா அடுத்து வர கால தை மாசத்துல வழி பிறக்குமா? வழி பிறக்கும். இதை பரத பார்த்தோம் அப்படின்னாக்க புத பகவான் புதனும் சேர்ந்தும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேன்னு இருக்காங்க. அதுக்கு பேர் புத ஆதிபத்திய யோகம்னு பேரு. புத ஆதித்ய யோகம், ஆதித்யன்னா சூரியன், புதனும் ஆதித்யனும் சேர்ந்து இருக்கிற யோகம் மிக சிறப்பான யோகமாகும். கல்வி பயிலும் மாணவர்கள், அதாகப்பட்டது உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புத ஆதித்ய யோகத்தினால் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களில் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல உள்ள யூனிவர்சிட்டியில் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான P R, permit, green card, citizenship போன்றவைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு வேண்டவை பண பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த மாதம் ஆனந்தமான மாதம் என்றும் சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்ரமாகவும் நீச்சமாகவும் இருப்பதனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். ஜாமீன் ஜவாப் போட்டால் நாமல் தான் கட்ட வேண்டிய வரும். இந்த காலகட்டங்களில் மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால் அதீத தைரியம் கொடுப்பார். அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையோடு பேசுவது மிக மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாக இருக்கும். தங்கம், வெள்ளி மற்றும் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடியவர்களுக்கு, இன்ட்ராடே செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஏற்றமான மாசமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமான மாசமாக இருக்கும். தங்க வியாபாரம் செய்கின்றவர்களுக்கும் தங்க நகாசு வேலை செய்யக்கூடிய பொற்கொள்ளர்களுக்கும் இந்த மாதம் ஆனந்தமான மாதமாக இருக்குமா? ஆனந்தமான மாதமாகவே இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்களாக இருக்கின்றது இந்த மாதத்தில். அந்த நாட்களுக்கு பெயர் சந்திராஷ்டம தினங்கள் பெயர். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் வருகின்றதினால், மதிக்காரகனான சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைவதனால், சந்திரனுடைய ஒளி மறைவதனால் புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப அது எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சியில் தொடங்குவதை தவிர்ப்பதும் நீண்ட தூர பயணங்கள் செய்வதை தவிர்ப்பதும் சிறப்பு. அது எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாட்களில் சுபகாரியங்கள் தொடங்குவதையும் சுய முயற்சிகள் எடுப்பதையும் நீண்ட தூரங்கள் பயணம் செய்வதையும் தவிர்த்துட்டோம்னாக்க பிரச்சனைகள் தவிர்க்கலாம். இல்லை சாமி, நான் பயணம் டிக்கெட் போட்டுட்டேன், வேற வழி இல்லை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை பொறுத்தளவுக்கு அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு தயிர் வாங்கி கொடுத்து விட்டு பயணத்தை தொடர்ந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்படி இருக்கிறவங்க வணங்க வேண்டிய தெய்வம் இங்கு எம்பெருமான் சரஸ்வதி தேவியை வணங்கணும். எம்பெருமான் விஷ்ணுவோடைய பத்தினியான சரஸ்வதி தேவியை வணங்கணும். கூ இந்த சரஸ்வதி தேவி இருக்கிற இடம் திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தனூர் அப்படின்ற இடத்துல சரஸ்வதி தேவி இருக்காங்க. சரஸ்வதி தேவியை வணங்கி வழிபட்டுட்டு வந்தோம்னாக்க பிரச்சனைகள் விலகுமா? பிரச்சனைகள் விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாசத்தில் குரு பகவான் ராசியிலே இருப்பதனால் தனத்தில் எந்த ப்ராப்ளமும் வராது. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்குமே இதுவரை இருந்த கவனமின்மை, அதாவது ஞாபக மறதி விலகி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்களுக்கு, நீண்ட தூர டூர், ஆத்ம ஆன்மீக டூர் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல எம்பெருமானுடைய சிவபெருமானுக்கும் எம்பெருமான விஷ்ணுவுக்கும் செல்லணும், கோயிலுக்கு செல்லணுன்ற சார்தாம் போன்ற கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்திரி, யமுனோத்திரி போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மற்றும் பின்னிருந்து இயக்கக்கூடிய டைரக்டர், கேமராமேன் போன்றவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பார்ட்னரில் இதுவரையிலும் இருந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனை மறைஞ்சு பார்ட்னரோட ஒத்து போய் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காத தம்பதிகளுக்கு வம்சமிருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மார்கழி மாதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி மாதம் என்று சொல்லலாமா? வெற்றி மாதம் என்றே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.